காதுக்குள்ளே வைத்துக் கொண்டு குளிக்க போகிறோம்.
பஞ்சு முட்டையை காணும்.
பஞ்சு மூட்டை காணுமா? இந்த இருக்கு, இதான் பஞ்சு மூட்டை. பாருங்களேன், ரோட்ல எவ்வளையாவது எவனையாவது பார்த்துட்டா சைட் அடிக்குது முத்தழகு. டேய் கொன்னு கூட கொன்னு, குடும்ப பொண்ணா இருக்கணும் பத்துக்க.
கடப்பாறை தெரியாது, கடப்பா இருந்துச்சு.
கடப்பாறை நீச்சல் சூப்பரா இருக்கும்டா. நீ உள்ள விழுந்தவொடனே நேரா கீழே அடியில போய் தங்கிருவேன். அதான் கடப்பாறை நீச்சல். ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. ஏ இரு, எங்க போறா? இல்ல மழை பெய்யற நேரத்துல இந்த Ammanpuram அவ்வளவு அழகா இருக்கும். பேக்ரவுண்டு பாருங்க, சூப்பரா தென்றல் காற்று வீசிக்கிட்டு. என் கார் என்ன குப்பை தொட்டி நினைச்சோ முத்தழகு? ஒரு போட விளையாடுறது அவனுக்கு. செத்து போச்சுங்க மீன், செத்து போச்சு. நல்ல மீன்.
யார் பெத்த மகளோ நீ, யார் பெத்த.
என்னடா பிஜிஎம்ல போடுற? சுருட்டு குடிக்கிற புஷ்பாடா.
Hi
Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders.
Kayal ninety two Riders
Weekend வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம்.
இன்னைக்கு நாங்க எங்க போறோம்னா வாய்க்காலுக்கு குளிக்க போறோம்.
வாய்க்கால்
கால்வாய்க்கா வாய்க்காலுக்கா?
ஐக்கால் வாய்க்கால்.
வாய்க்கால். அவர் வாய்க்காலுக்குறாரு, நான் கால்வாயின்னு. அதுக்கு சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். எப்படிப்பா ஒரே பேரை திருப்பி போட்டா எப்படி ஒரே அர்த்தம் வரும்னு. That is தமிழ்ரா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கோம். இப்போ நாங்க எத்தனை பேர் போறோம்னா நாலு பேர் போறோம். எங்கடா உங்க வீட்டம்மாவை காணுமே அப்படின்னா அந்த பின்னாடி ஒருத்தர் இருக்காரு பாரு, முத்தழகு முத்தழகு
தழகை இந்த இங்கதான் நிக்கிறாரு.
அந்த நிக்கிறாருல, அவர் தான் பின்னாடி டிக்கில லிவிங்ஸ்டன்ல இருக்கிறாரு. ஹாய். இப்போ நாங்க வந்து எங்க போட்டீங்கன்னா வாய்க்காலுக்கு குளிக்க போறோம். இயர் ரெண்டு நாளே கொஞ்சம் தண்ணி நல்லா வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ லீவ் டைம்ல கொஞ்சம் கூட்டிட்டு போவேன். இந்த இந்த வருஷம் ஒரு டைமும் குளிக்க போகல. ஒரே ஒரு வாட்டி குளிக்க போனேன், காதுல புண்ணாகி போச்சு. அதனால அதோட போயிட்டாச்சு. இன்னைக்கு நான் வந்து இந்த அதுக்கு தான் இப்போ அவேர்னஸ் என்ன எடுத்துட்டு வந்தேன்டா பாரு, கொண்டா தூக்கி காட்டு.
காட்டன் பால்ஸ்.
காட்டன் பால்ஸ் காதுக்குள்ளே வைத்துக் கொண்டு குளிக்க போகிறோம்.
பஞ்சு முட்டையை காணும்.
பஞ்சு மூட்டை காணுமா? இந்த இருக்கு, இதான் பஞ்சு மூட்டை. இந்த பஞ்சு மூட்டை அப்போலோவில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை காதுக்குள்ள வச்சு குளிச்சா ஒன்றும் ஆகாது என்று
டாக்டர் சர்டிபிகேட் ஆயிட்டு சொல்லு.
டாக்டர்ஸ் இல்லடா, ஆலமரத்தடி சித்தர் ஆனந்த பாபு சொன்னாரு. டாக்டர்லாம் இதை குளிக்கவே கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு காதுல தண்ணி பஞ்சு வச்சுட்டு குளிங்க, தண்ணி உள்ள போகாதுன்னாங்க. அது குளிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் செட் ஆகும் அப்படின்ட்டு. ஏ என்ன யாரையும் பாருங்களா, ரோட்ல எவ்வளையாவது எவனையாவது பார்த்துட்டா சைட் அடிக்குது முத்தழகு. டேய் கொன்னு கூட கொன்னு, குடும்ப பொண்ணா இருக்கணும் பத்துக்க. என்ன ரோட்ல அலையிற நீ? பிளாட்டி ராஸ்கல், ஒரு நல்ல குடும்பத்துல வளர்ந்த பொண்ணு மாதிரியா இருக்க நீ.
Bloody rascal.
ரோட்ல போற பயலோலாம் பார்த்து சீட்டி அடிக்கிற.
எங்க வீட்டுல இருந்து என்னம்மா அது ஆட நாயின்னு நினைச்சிருச்சு போல இருக்கு.
பின்னாடி ஆட சைடு அடிக்குதுப்பா, ஆட்ட சைடு அடிக்குது.
இந்த வர்றாவில வியலெல்லாம் சேட்டை அடிக்கும். இங்க ரெட்டி பாக்குது போது பேரு
எட்டி பாக்குது.
எட்டி பாக்குது ஒரு
அவங்க எல்லாம் ஃப்ரீ பேர்டா இருக்காங்களே, நம்மள மட்டும் அடைச்சு வச்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் ஃப்ரீ பை நம்மள மட்டும். ஓ அப்படி பாக்குதோ, ஓ சுதந்திர காற்றுக்காக காத்துட்டு இருக்குன்னு.
ஆமா,
இரு இரு, இன்னும் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் நம்ம அவனை ஓபன் பண்ணி விட்டுருவோம், சுதந்திரமா அலையட்டும்.
எஸ்,
என்ன
அப்படியே தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவோம்.
எனக்கு எட்டி விட்டுருக்கு
தண்ணிக்குள்ளயா? ஏ நீச்சல் அடி தெரியுமா அதுக்கு?
அதெல்லாம் தெரியும்பா.
தெரியும்.
ஐயோ ஏதாவது அடிபட்டுற போகுது. நீங்க என்ன தலையில வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு,
நான் இப்பதான் என்ன போட்டேன், குளிக்கணும்னு சொல்லிட்டீங்க, என்ன செய்ய?
மேக்கப் அப்படியா?
அதனாலதான்.
ஓ என்ன போட்டதுனால குளிக்க முடியாம போச்சு. ஆ அதனால நீ தண்ணிக்குள்ள இறங்க போறது இல்லை அப்படித்தானே?
இல்ல இல்ல, இறங்குவேன் இறங்குவேன் இறங்குவேன்.
Very good. என்ன கேத்தி இப்படி பண்ற?
அதனால தானே ஷவர் கேப் போட்டுட்டு வந்திருக்கேன்.
ஷவர் கேப் போட்டா தண்ணி உள்ள போகாத தலை மேல, தலையக்குள்ள முங்காம வச்சுக்கோ.
எஸ்,
என்ன
அதெல்லாம் முடியாது.
முடியாது பாரு, சொல் பேச்சு கேட்கிற பிள்ளையிலையா நான் வச்சிருக்கேன். சார் என்ன பனியனோட வந்துட்டிய?
ஏய்,
ஏ அங்க வராத முத்தழகு, your place is dickey only.
டிக்கில வா, car boot
Ah car boot. இந்த டூ கே கிட்ஸ், இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நாம படுற பாடு. எங்க வாயில என்ன வருதோ அந்த இளவு தான் நாங்க சொல்லுவோம். என்ன நீங்க உங்களோட சென்ஸுக்கெல்லாம் நாங்க வரமாட்டோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
எங்களுக்கு என்ன வருதோ அதுக்கு ஒரு நேம் இருக்கு.
அதுக்கு ஒரு நேம் இருக்குப்பா.
என்ன மொசிட்டோன்னு நேம் சொன்னா எங்களுக்கு அது மொசிட்டோன்னு சொல்லி போடுவோம்.
மொஹிட்டோ. மொஹிட்டோ மொஹிட்டோ.
நீங்க பாருங்க அது மொய்யிட்டோ மொய்யிட்டோங்கிறிய என்னத்தை அது இப்படி சொல்லி சொல்லி ஈ போய் மொய்ய போகுது.
பின்னாடி ஒரு பெரிய மூட்டை இருக்கு.
டியூப்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? எதுக்கு
முங்காம இருக்குதா?
முங்காம இருக்கு? ஓ நீச்சல் தெரியாத உனக்கு?
ஆழம் வந்துச்சுன்னா என்ன செய்யறது?
ஆமா, இங்க லாஸ்டா வந்து இந்த ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு கிணத்துக்குள்ள ஒரு பசங்கெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு பசங்க குளிச்சிட்டு இருந்தாங்க.
நீச்சல்
அது பைக்ல வந்திருந்தேன். அதே ரோட்ல வழியா தான் நான் போய்கிட்டு இருக்கேன். என்னடா ஹெலிகாப்டரு காரெல்லாம் இருக்குதுன்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் நம்ம வண்டியோடைய டேஷ்போர்டு ஐட்டம்ஸ்.
அர்த்தம்.
என்ன ஃபோனை கையில எடுத்துக்கிட்டு பேசுறேன் உங்களுக்கு.
Unique things, unique things, unique things.
யூ என்னது Unique things. ஆ இப்போ பாருங்க இப்போ எப்படி இருக்கு. ஸோ இந்த இடத்து வழியாக தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நல்ல அழகான கிளைமேட்டு. இப்போ குளிச்சா வேற லெவலில் இருக்குங்க. இங்கே கிணறு இல்லாமல் ஃபுல்லாகவே தண்ணி இருக்குதுங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் ஜம்முன்னு நடக்குது. அதில் கிணத்துலையுமே கூட தரமட்ட அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த தண்ணிலையுமே நம்ம வந்து நல்லா விளையாடலாம். ஆனால் நாங்கள் அதை அதெல்லாம் ஆழம் பற்றிலாம் அதில் நீச்சல் தெரியாது,
ஆனா எனக்கு விஜய் நீச்சல் தெரியும், மிதக்க தெரியாது.
மிதக்க தெரியாது. ஓ அது மிதக்கலாம்டா. கடப்பாறை நீச்சல் போட்டீங்கன்னா நல்லா மிதக்கலாம்.
கடப்பாறைனா
கடப்பாறை நீச்சல் தெரியாது உனக்கு?
கடப்பாறை தெரியாதுன்னா கடப்பாறை நீச்சல்
கடப்பாறை நீச்சல் சூப்பரா இருக்கும்டா. நீ உள்ள விழுந்தவொடனே நேரா கீழே அடியில போய் தங்கிருவ. அதான் கடப்பாறை நீச்சல். கடப்பாறை என்ன பண்ணும்? தண்ணிக்குள்ள போட்டோடனே
அப்படியே மிதக்கும் சொல்லப்பட்டேன்.
மிதக்குவன். கடப்பாறை மிதக்குமா?
அப்படியே ஆப்போசிட் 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 ஆப்போசிட்
ஏய் எந்த ஸ்கூல்லடா படிக்கிற நீ? ஆப்போசிட்ல மிதக்குமா?
ஆப்போசிட். நான் சொன்னதுக்கு ஆப்போசிட்.
அப்படியா?
ஆ கட் பண்ணு.
ம்
அப்படியே சொர்க்கத்துக்கு மிக அருகில் வந்துட்டோம். Ammanpuram, அம்சமான புறம்னு சொல்லி போட்டிருப்போம்ல போன வாட்டி ஒரு ரீல்ஸ். ஸோ அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்துட்டோங்க. எல்லா பக்கமும் தண்ணி தான், தண்ணி, அப்படியே ஒரு நேரம் ரோட்ஸு, காடு. ஐயோ ஐயோ ரெண்டு பக்கம் குளம் தண்ணி, இதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்குங்க வைபே.
பாம்பு
பாம்பு இருக்கா? இருந்துட்டு போட்டேன்டா, அது ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு போட்டேன்டா, உனக்கு என்ன வந்துச்சு? இங்க பாருங்க, இந்த கலரை மட்டும் பாருங்க.
பாம்பு நெஞ்சு வலிக்குது.
ஹில் ஸ்டேஷன் தோத்து போயிடும் எங்க ஏரியாவை.
எஸ்,
அப்படி இருக்கு ஒரு சூப்பரான ஒரு அழகு. ட்ரோன் ஷாட்ல பாத்தீங்கன்னா அம்புட்டு ஒரு அழகான இடங்க.
என் இதயத்தை என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன். உன் விழியினில் உன் விழியினில் அதனை இப்போது கண்டு பிடித்து விட்டேன். இதுவரை எனக்கில்லை முகவரிகள், அதை நான் கண்டேன் உன் புன்னகையில் வாழ்கிறேன். நான் உன் மூச்சிலே முன் பனியா முதல் மழையா, என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதே உயிர் நனைகிறதே. ஓ.
பூம் பா ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. ஏ இரு, எங்க போறா? இவன் ஒருத்தன் பயமுறுத்துறான். சும்மா அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வாயா சப்போ முத்தழகு. நாங்கள் வந்து இப்போ குளிக்க வரல, இந்த இடத்துல அப்படியே வியூ பாயிண்ட் இருக்குதா, அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே முத்தழகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு.
அப்படி காரை ஏற்றிருக்கலாம்ல,
ஆ காரு
காரை ஏற்றிருக்கலாம்.
காரு இதில் ஏற்றணுமா? ஏன் இங்கே டப்பெல்லாம் இடிக்கிறதுக்கா? ஏன்டா இப்படி பண்ணுற? இதில் ஏற்றி விட்டு என்னடா வரப்போகுது உனக்கு? ஆ சூப்பரான இடங்க உண்மையில. மழை பெய்கிற நேரத்தில் இந்த Ammanpuram, இது என்னது குறும்பூர், அந்த மாதிரி பகுதிகளுக்குலாம் வந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பேக்ரவுண்டு பாருங்க, சூப்பராக தென்றல் காற்று வீசிக்கிட்டு பிக்னிக் அவுட் ஸ்பாட் வந்திருக்கோம் பாருங்க. இதில் உட்காந்து அழகாக சாப்பிடலாம்.
அதுக்கே போ.
சே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் சரியான இடம். பசங்களாம் ஒரு நாள் கூப்பிட்டு வருவோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்பா ஊர் ஊர்லேயே உட்காந்து சாப்பிட்ற இங்கே வந்து சிக்கன் போடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வரணும். மழைக்கெல்லாம் பெஞ்சாதான் கஷ்டம், மற்றபடி செம்மையாக இருக்கு இடமே வேற லெவலில். இன்னும் கொஞ்சம் இடம் இன்னும் ஹெவன்லாம் முன்னாடி இருக்குங்க, அதை கூப்பிட்டு போறேன் உங்களுக்கு. வாக்கிங் கூட்டு போறேன்ட்டு சுண்ணாம்பட்டை என்ன பண்ணிட்டான் பாருங்க, முத்தழக காலுக்கு எல்லாம் சேத்தாக்கி விட்டுட்டான்.
நான் ஒண்ணும் பண்ணல.
இல்லை என்ன உழுற வேலை பார்க்க போனியோ நீ? விவசாய வேலை பார்க்க போறியோ? ஆ எதுக்கு போய் சேத்துல கால் வச்சுட்டு வந்தா நீ? இங்க பாரு, பூரா சேத்துல கால். இப்படியே காருக்குள்ள ஏற்ற முடியுமா? கிரேட்டா காருக்குள்ள சேத்து காலோட இப்படி நான் கழுவி விட்டுறேன்.
ஊத்துனா வாங்கிடலாம்.
ஆளுல அவ்வளோத்தையும் மண்ணாக்கி சேராக்கி வேற இண்டு எடுக்கலாம் சேராக்கி. என் கார் என்ன குப்பை தொட்டி நினைச்சோ முத்தழக?
ஒரு போட விளையாட தெரியுதா உனக்கு? ஒரு தண்ணி வேஸ்டா போச்சு உன்னால. அந்த காலில் போட்டிருக்கா? குடி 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 குடி.
அது முன்னாடி இல்ல.
இப்படியே என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பாட்டில் காலியான உடனே சொடக்குன்னு தூக்கி போட்டுறணும், அப்படித்தானே மக்களே? அப்படிலாம் தூக்கி போடக்கூடாது.
No.
நோ, கேத்தி கரெக்டா சொல்றேன். உள்ளுக்குள்ள வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போய் குப்பை தொட்டில போடணும். ஏய் ஏய் மண்ணுக்குள்ள மறுபடியும் கொண்டு போறான் பாரு. தூக்க வேண்டியதுடா. இப்ப காலில் ஈரத்தோட போகணும். வா. வந்தாச்சுங்க. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா அப்படின்னு அவ்வளோ அழகான ஃபீல்டு பக்கத்துல ஒரு ரொம்ப அழகான ரோடு, அதுக்கு பக்கத்துல நம்ம குளிக்க போறோம். ஆக்சுவலி நான் வழக்கமா குளிக்கிற இடம் இது கிடையாது, இதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது. இதுல நிறைய ஃபேமிலி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, செம்மையா இருக்குல்ல, பியூட்டிஃபுல்.
சொர்க்கமே என்றாலும்
ஏய், நம்ம நம்ம குளிக்கிற இடத்துல யாருமே இல்ல, நமக்குன்னு ரிசர்வ் பண்ணியே வச்சிருக்காங்க பாரப்பா. வழக்கமா நாங்க இந்த அந்த இடத்துல தான் அந்த மரத்துக்கு பக்கத்துல காரை நிறுத்திட்டு குளிப்போம். இதுல யாருமே இல்லை.
நம்மளாம் விஐபி பா, அதனாலதான்.
பாருங்க இந்த இடத்துல ஆ விஐபியா நீங்களா? ரோடு
இதாங்க.
சூப்பரா இருக்கு, செம பிளாட் பிளாட். எது ஆரம்பிச்சிட்டாரா? ஏ என்ன இறங்கிட்ட மீன் செத்துடக்கு. ஏன்னா காலைல மீனை பிடிச்சி செத்து போட்டுருக்காங்களா பாவமா. அது ஒருத்த பாரு, இந்த மீன் வெளியே குதிச்சிருக்கு போல இருக்கு, அப்படியே மீன் செத்து போயிடுச்சு. இவ்வளவு சைஸ் மீன்லாம் கிடக்குது பாருங்க.
புது மீன், புது மீன், புது மீன்.
புது மீனா எங்க?
தா.
ஓ இப்பதான் செத்துருக்கோ.
ஆ
உயிர் இருக்கா பாரு, கொஞ்சமாச்சும் ஏதாவது மூச்சு விடுதா? இசிஜி பண்ணுவாங்களே, அது என்னது சிபிஆர் கொடுப்பாங்களா? அப்படியே அமுக்கி அமுக்கி பார்த்தா உயிர் வந்துருமா?
தண்ணி போடுவோமா?
தண்ணி போடுவோமா? உயிர் வருதா பாப்போமா? என் பிள்ளைக்கு என்ன அக்கறை. ஏ நீந்து, ஏ நீந்து, ஏ வீடு வந்துருச்சு நீந்து. ஐயோ போக மாட்டேங்குதே, மலர்ந்துருச்சே. என்ன சா டாமி தலை தொங்கிருச்சு, எந்திரி டாமி, ஏ டாமி. பாவம்பா செத்து போச்சுங்க, மீன் செத்து போச்சு.
கயிறு
இவ்வளோ அழகான இடத்துல இதுக்கு.
அடக்கம் பண்ணிடும்.
ஆமா போப்பா.
தண்ணியில இல்ல, தரையில.
ஆ தரையில் அடக்கம் பண்ணணுமா? ஏப்பா மீன் வந்து எந்த அதோட வீட்டுல தானே அடக்கம் பண்ண முடியும், சொல்லு நீயே. இதை கொடுத்தா மற்ற மீனாவது சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாவம் தான், நல்ல மீன்.
யார் பெத்த மகளோ நீ, யார் பெத்த
என்னடா பிஜிஎம்ல போடுற? கேளு, யார் பெத்த மகளோ? ஓ இது கேளா இது?
மகனா இல்ல மகளோ?
ஆமா, இது கற்பமா இருக்கு போல இருக்க. தொட்டு பார்த்தா வயிற்று தொட்டு பார்த்தா அப்படிதான் தெரியுது. இந்த கத்தி
யார் பெத்த மகளோ?
ஏன் சூப்பரா இருக்கு கத்தி.
எனக்கு பயமா.
உனக்குடா. டேய் உள்ள போதீங்க, பார்த்து பார்த்து பச்சி உளுந்து போட்டா.
அப்பா என்னை இப்படி பயமுறுத்துறீங்க?
ம் சரி, நம்ம நம்ம வந்து அப்படியே அடக்கம் பண்ணிடுவோம். இதை அப்படியே இங்க வச்சிருந்தா யாருக்காவது உணவாவது ஆகும். இது வந்து சரி, நம்ம தான் மனுஷங்க தான், ஒருத்தருக்கு ஒரு ஒரு உருப்படி கிடையாது. ஏதாவது காக்கா கருகா செத்து சாப்பிட்டுட்டு போட்டோம். அடுத்து நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்க ஐட்டத்தை பாருங்க, சொக்கலால் சுருட்டு அப்படிங்கிற மாதிரி.
அது தூக்கி போடுங்கப்பா.
சுருட்டு என்ன கம்பெனி சுருட்டு? சுருட்டுக்கள் தாத்தா காலத்துல அடிப்பாங்கல்ல, ஒரு சுருட்டை ஒரு வாரம் வச்சு அடிப்பாங்க, அந்த மாதிரியான சுருட்டுக்கள். சுருட்டு இங்கிட்டே வச்சிரு, சரக்கு பாட்டில் சுருட்டு. இது யாருக்கோ திதி பண்ணிருக்காங்கடா, அவங்களுடைய அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தெல்லாம் இதுல வச்சிருக்காங்க. சரியா? கிரேட்டா. ஏய் முத்தழகு இறக்கி விடலையா? ஏய் என் காரை வேற ஆஃப் பண்ணிட்டு விட்டு மூச்சு பிடிச்சி செத்து போயிட புதுற. இல்ல போ, சீக்கிரம் போ. என்னடா வாப்பா இது, முத்தழகு இறக்கி விடாம பிடிச்சிக்க ஓடிட போகுது. ஏன் முத்தழகு ஒன்னையும் மறந்துட்டாங்களா? அட முத்தழகு, ஏன் காலில் மாட்டுதாடே. பார்த்து பார்த்து சாம், முத்தழகு இரு இரு சாம், பார்த்து பார்த்து. Okay okay okay. ஆ super super Muthazhagu, வா வா தண்ணியில் குளிப்போம் முத்தழகு. முத்தழகு தூக்கி தண்ணியில் போடுங்க. புஷ்பாண்ணா பயரு நினைச்சியாடா சுருட்டு குடிக்கிற புஷ்பாடா? ஏய் என்னது புஷ்பாண்ணா பயரு நினைச்சியா? இல்ல இல்ல புலவர் நினைச்சியா?
இல்ல இல்ல ஃபயரு.
பயரு
புஷ்பா டூல ஃபயர் தான் காமிப்பாங்க.
பயருடா. சுருட்டு குடிச்சிட்டே நம்ம அப்படியே கல்ல தூக்கி விட்டா சும்மா புஷ்பா தெக்கலேதுடா, தெக்கலேது. நாய் வச்சு கடிக்க வச்சிடாதடா. வேறுங்க, சுருட்டு குடிப்பது உடல் நலத்திற்கு தீங்கானது. கீழே அடியில போட்டிருப்பா, காப்பிரைட் போட்டு. சுருட்டு வச்சுட்டு போயிருக்காங்களாப்பா. யாருக்காவது சுருட்டு வேணா சொல்லுங்க, கொரியர் பண்ணி விடுறேன். முத்தழகு உனக்கு வேணுமா?
லக்கியா.
என் காலு இதுவும் என் காலு, என் காலு மேல என் காலை பட்டுக்கிற, உன் காலு மேலயா பட்டுக்கிற, என்ன உனக்கு பிரச்சனை இப்போ அப்படிங்கிற மாதிரி நல்லா டைலாக் விட்டுக்கிறோம். நல்ல கிளைமேட்டுக்கு யாருமே இல்ல, சூப்பர். எப்பவுமே இதுல குளிச்சிட்டு இருப்பாங்க ரெகுலரா, ஆனா யாருமே இல்லையா. இப்ப எனக்கு நல்ல ஹாப்பியா இருக்கு, வேற லெவல். ஸோ கைஸ், எல்லாருக்கும் முன்னாடி நம்ம முத்தழகு தான் குளிக்க போறேன்னு அடம் பிடிக்கிறாப்ல. அடம் பிடிக்கல, நாங்க அடம் பிடிச்சு உள்ள தள்ள போறோம். முத்தழகு தண்ணியை பார்த்தா வருதான்னு பாப்போமா? நான் லூஸ் விட்டேன். வா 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 முத்தழகு. ஆ வா வா முத்தழகு வா. ஆ வந்துட்டால வந்துட்டால. என்னை நம்பி வாடா டேய், என்னை நம்பி வா. சார் என்னை நம்பி வந்தீங்கன்னா உன்னை நான் நல்லபடியா குளிக்க மாட்டேன்.
இவெல்லாம் நம்ப முடியாது, இவெல்லாம் நம்ப முடியாது.
வா. எப்படி நீச்சல் அடி, நல்லா நீச்சல் அடிக்கிற.
வாவ், எதிர் எதிர் நீச்சல் அடி.
ஏத்து நீச்சல் அடி.
ஏய், டேய்.
எல்லாம் தள்ளி விட்டுறாத. வா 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 வா. Very good. நீச்சல் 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 அடிச்சிருச்சு, நீச்சல் அடிச்சிருச்சு. ஆ போலோ. அடுத்து நெக்ஸ்ட் தேர்ட் ரவுண்ட், மூணாவது வாட்டி வாங்க. நீச்சல் செமையா கத்துக்கிச்சுங்க அது. இல்ல வா.
<laughs>
ஏழு ஏழு ஏழு. சூப்பர் முத்தழகு, சூப்பர். இதுல உட்காருங்க, இதுல உட்காருங்க. எப்படி நல்லா இருக்கா? நான் தேய்ச்சி விடுறேன் உனக்கு. சூப்பர். டாபர் மேனுக்கு நீச்சல் தெரியும்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரியுதுங்க.
எல்லா நாய்க்கும் தெரியுமே.
முத்தழகு நீச்சல் தெரியுமா? இன்னும் சவுண்டு அப்படிங்குது. சரி வா, இன்னொரு நாலாவது ரவுண்டு என்ன பொம்மை வேண்டாமா? முத்தழகு முத்தழகு நாலாவது ரவுண்டு வா பாபா. இன்னும் நல்ல தள்ளி ஆழத்துல போடுறேன்னு வா, வருவனாங்கிறான் பாரு. நீச்சல் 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 நீச்சல். Very good.
அக்கா கிட்ட மாட்டிட்டோம்.
ஆ சரி சரி, தடை விடு தடை விடு. சரி வந்துரு முத்தழகு, போதும். நாலு ரவுண்ட் அடிச்சுட்டு ஓகே முத்தழகு போதும், வாங்க வெளியே வாங்க.
வா வெளிய போ, வெளிய போ.
வா, கழுவுக்கு தொலை தொலைப்போம் வா.
ஐயே.
செமையா நேச்சர் வாட்டர்ல குளிச்சாச்சு. கொஞ்சம் பார்த்து வா. இப்போ தொடச்சி இதை வீட்டுல கட்டி போட்டோம்னா அந்த காஞ்சிக்கிட்டு இருப்பாப்ல. நல்லா காத்தடிக்குது. முத்தழகு வெரி ஹாப்பி, வெரி ஹாப்பிடா. கடுப்பு கடுப்புல இருக்கு. காதுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிருக்கும். வீட்டுல போய் ட்ரையர் போட்டு நல்லா தொடச்சிட வேண்டியதான். சூப்பர் சூப்பர் முத்தழகு, உன் கூட வெளியே வர்றது எங்களுக்கே ஜாலியா இருக்கு. ஓகே முடிஞ்சு போச்சு. காய்ஸ் ஃபைனலா உள்ள இறங்கி குளிச்சாச்சு. ஆழம் பார்த்துட்டு வந்து பிள்ளைகள் வந்து அது அது அவசரப்படுறாங்கல்ல, அதனால ஒரு ஆழம் பார்த்துட்டு வந்துட்டோம்னா திருப்பி நான் போற ரவுண்ட் சரியா இருக்கும். திருப்பி அடுத்த ரவுண்டு ஒரு ஜம்ப்பு. சூப்பரா இருக்கு, சூப்பருங்க, வேற லெவலு, செம்ம என்ஜாய்மெண்ட். வா நீ வா.
நானும் இப்ப கூட சேர்ந்து வரேன்.
இல்ல இல்ல அங்க இங்க பாருங்க, ஒரு பாடி மிதக்குது. அங்கெல்லாம் போக முடியாது, அங்க ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ணணும்.
அம்மா பிளேஸுங்க வேற லெவல்ல. இங்க பாருங்க, அங்கெல்லாம் கொக்கு அது இதுன்னு இந்த மீன் பிடிச்சி விளையாடுது பாருங்க. இங்க பாருங்க, தண்ணி பாஞ்சு வருதுல்ல, இந்த இடத்துல வந்து அழகா மீன் பிடிச்சி விளையாடுது. செமையா தண்ணி போயிட்டு இருக்கு. வேற லெவல் வைப்புள்ளான இடங்க. எங்க ஊருக்கு பக்கத்துல நாலு மாவடி அப்படின்னு சொல்லுவோம். குறும்பூர் நாலு மாவடின்னு குறும்பூர் இந்த பக்கம் இருக்கு நாலு மாவடி. இப்ப நாங்க குளிச்ச இடத்துல ஒரு ஃபேமிலி வந்துட்டாங்க. சரி, நாமளும் ரொம்ப நேரமா குளிச்சுட்டு இருக்கோம். இந்த கென்னி மட்டும் பாருங்க, தலைகீழ கவுந்துட்டு இருக்கான். என்னடா யோகாசனம் பண்ணிட்டு இருக்கியா? ஸோ அது எல்லாமே எடுத்துட்டு இருக்கான். அது எல்லாமே பார்த்து நம்ம இப்போ ரெண்டு வண்டி வந்துட்டு இருக்கு. Okay okay. கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு எது கிடைக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி ஒரு அருமையான அழகான பச்சை பசேல் அப்படின்னு இருக்கிற ஒரு இயற்கை கிடைக்குங்க. நீங்க எவ்வளோ பெரிய மாலுக்கு போனா கூட இந்த சந்தோஷம் சத்தியமா உங்களுக்கு கிடைக்காது. வருஷத்துல ஒரு மூணு மாசம் எங்க ஊரை சுத்தி குறும்பூர், பணிக்கநடார் குடியிருப்பு, நல்லூர், நாலு மாவடி அப்படின்னு நிறைய ஊர்கள் வந்து அவ்வளோ அழகா இருக்கும். இங்க விவசாய வேலைகளும் இந்த நேரம் நடந்துட்டு இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நான் தவறாம இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா இந்த இடத்துக்கு ஒரு சுற்று வந்துருவேன். என்னுடைய சொந்தக்காரங்க யாரும் வந்தா கூட கூட்டிட்டு வந்துருவேன். அவங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை கொடுத்து ரெட்டிப்பாக்கிடுவேங்க. ரெண்டு பக்கமும் அழகழகா மாமரங்கள் அதிகமா இருக்கும். அதனாலதான் இதுக்கு பக்கத்துல ஒரு ஊருக்கு பேரே நாலு மாவடி அப்படின்னு சொல்லிட்டு. இங்க உள்ள மாம்பழம் கூட தனி டேஸ்டா தாங்க இருக்கும். நாலு மாவடி மாம்பழம்னாச்சுன்னா இந்த ஏரியாவில் அவ்வளவு ஃபேமஸ். பாபநாசம் டேம்ல தண்ணி திறந்து விடும் போதெல்லாம் இந்த வாய்க்கால்ல ஃபுல்லா தண்ணி ஓடும். ரொம்ப சுத்தமான தெளிவான தண்ணியா இருக்கிறதுனால நாங்கெல்லாம் குளிச்சா புத்துணர்ச்சியா தான் இருக்குங்க. வாய்க்கால்ல குளிக்கிறோங்கிற எண்ணமே வராது. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய செய்தி உங்களுக்கு சொல்றேன். நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த மண்டபம் மாதிரி ஒரு வீடு. அந்த வீடு வேற யாருதும் இல்லைங்க, நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சியோடது தான். நம்ம லெஜண்ட் அப்படின்னு ஒரு திரைப்படம் நடிச்சு அது சூப்பர் ஹிட்டா ஆக்குனாங்கல்ல, அந்த அண்ணாச்சியோடைய சொந்த ஊர் தான் நான் இப்போ நிக்கிறது. அவ்வளோ அழகா பச்சை பசேல்னு பட்ட ஆடை உடுத்தி வச்சிருக்கிற ஒரு இடத்துல நட்ட நடுவுல அவ்வளோ அழகா ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க. விடுமுறை மற்றும் கோயில் திருவிழா நேரத்துல மட்டும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பல கோடீஸ்வரங்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சிக்கும் சரவணா ஸ்டோர் குழுமத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கிடைச்சிருக்குதுங்க. இந்த லொகேஷன் எங்க இருக்குன்னு யாராவது கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேன். திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகும்போது திருச்செந்தூருக்கு முன்னாடி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி குறும்பூர்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊருக்கு வலது பக்கமா நீங்க திரும்பினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான இடங்களை பார்க்கலாங்க. அடுத்த முறை டிசம்பர் ஜனவரியில வர்றீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பா இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணாம ஒரு ட்ரிப்பாவது போயிட்டு வாங்க.
ஓகே கைஸ், எல்லாரும் திருப்தியா குளிச்சு முடிச்சு முடிச்சு நல்லா காய வச்சு என்ன கத்தி சம்முன்னு காய வச்சு நின்னுட்டு இருக்கா. கண்ணி குளிச்சாச்சா? சூப்பரா கண்ணாடி ஏத்தி போடுறா. கடைசியில் அவனுக்கு ஷர்ட் திருப்பி எடுத்துட்டு வந்த ஷர்ட் வந்து மாறி போய் என்னோட ஷர்ட்டை எடுத்துட்டு வந்துட்டான். கடைசியில் என்னோட ஷர்ட் தானே.
நான் எடுத்துட்டு வரல,
ஆமா அதானே போட்டிருக்கா.
நான் எடுத்துட்டு வரல.
அப்படியா? ஸோ சூப்பருங்க. இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் தூரம் பார்த்துட்டு இருந்து நம்மளுடைய எல்லா வீடியோவுக்கும் சப்போர்ட் கொடுக்குற உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இல்லை சும்மா இரு வேணாம், ரொம்ப நேரம் ஆச்சு வெளியே கூட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு போய் அடங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா பிள்ளைகளு, முத்தழகு உட்பட. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இடமே அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி வீட்டுக்கு பக்கத்துல இவ்வளோ அருமையான இடம் இருக்குங்கிறது பெரிய ஒரு லக்கு எங்களுக்கு. பாருங்க, அவ்வளோ நேச்சர் மட்டும்தான் இருக்கு. இந்த நேச்சருக்குள்ளே சின்ன சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சிருக்காது, நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. எங்கடா நாங்க எங்கடா கேரளாவுக்கு போறோம் வின்டர் டைம்ல, அதுவும் இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரியில எங்க ஏரியா இவ்வளோ அழகா இருக்கும் அப்படிங்கிறத என்ஜாய் பண்ணிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். சூப்பரான ஒரு மகிழ்ச்சியோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைகளோட வந்தது. ஓகே பாய், போயிடலாமா? வீட்டுக்கு போமா? பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.